புள்ள பிடிக்கிற கூட்டம் ஒன்று டான்ஸ் ஆடி ஓட்டு கேட்குதுன்னு சொல்லி கொந்தளிச்சிருக்காங்க நம்ம மதிவதனி. சரி, யார் அந்த புள்ள பிடிக்கிற கூட்டம்னு பார்த்தா நம்ம சின்னவர்.
இன்னைக்கு புள்ள பிடிக்கிற கூட்டம் மாதிரி இளைஞர்களை பல பேர் ஏமாத்தி பொய் சொல்லி டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஒரு பக்கம்.
திமுக மேடையில் விஜயையும் சீமானையும் விமர்சிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் சில கருத்துக்களை உதிர்த்திருக்காங்க நம்ம தோழர் மதிவதனி. என்னன்னு பார்த்தா டான்ஸ் ஆடி ஓட்டு கேட்குறாங்களாம், பொய் பொய்யா சொல்லி ஓட்டு கேட்குறாங்களாம். ஆனால் ரொம்ப தெளிவாக வந்து தலைவர்களோட பெயர்களை சொல்லலை. சரி, நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் ஆடி ஓட்டு கேட்குறது தமிழ்நாட்டில் 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, இன்னொருத்தர் வந்து சின்னவர். அப்பா என்ன பண்ணுறாருன்னா, கிட்டத்தட்ட பெண்களுக்கெல்லாம் கையில் காசு கொடுத்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நடு ரோட்டில் வந்து ஆடி அதை வந்து மக்கள் பார்த்து திமுகவுக்கு வாக்களிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்னவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, சின்ன சின்ன பசங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் கீழே ஸ்கூல் போகிற பசங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்து அவர்களுக்கு கையில் வந்து இவரோட ஃபோட்டோவையும் கொடுத்து டான்ஸ் ஆடுறாங்க. இதை வந்து பொது வழியிலே பண்ணுறதுனால இதை பார்த்து மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அவர் நினச்சாரான்னு தெரியல. இந்த மாதிரி டான்ஸ் ஆடி ஓட்டு கேட்குறாங்க. சரி, பொய் சொல்லி யார் ஓட்டு கேட்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து தமிழ்நாடே வந்து வியந்து போகிற அளவுக்கான ஒரு பொய்யை சொல்லி ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட்டாரு. ஸோ அவரை தான் நீங்கள் சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த மதிவதனி மாதிரியான ஆட்கள்லாம் எப்படி தான் திமுக மேடையில் ஏறி இப்படிலாம் பேச முடியுதுன்னே தெரியல. ஏன்னா இவர்கள் திராவிட கழகத்தினுடைய ஒரு மாநில பொறுப்பாளர் தான் மதிவதனி அவர்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முழுநேர ஊழியர் போல செயல்பட்டு இருக்காங்க. இவருக்கும் RS பாரதிக்கும் தான் போட்டியே நடக்குது போல, யாரு வந்து திமுக அதிகமாக முட்டு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி திமுக மேடைகளில் மட்டும் இல்லை, விவாத நிகழ்ச்சிகள்லேயே போய் திமுகவுக்கு முட்டு கொடுத்து சமத்திய வாங்கி கட்டின வரலாறுலாம் நம்ம மதிவதனி அக்காவுக்கு உண்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரபல ஊடகத்தில் விவாதத்தில் பங்கேற்ற நம்ம அக்கா அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் 4000க்கு மேலே நூலகங்கள் இருக்கு, ஆனால் மதுக்கடைகள் வெறும் 500 தாங்க இருக்கு அப்படின்னு பேசினாங்க. அங்கே பார்த்தவங்களாம் ஷாக் ஆயிட்டாங்க, வெல வெளுத்து போயிட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, தமிழ்நாட்டில் வந்து மதுக்கடைகளே கிட்டத்தட்ட 5000 கிட்ட இருக்கு, 4800 கடைகளுக்கு மேலே இருக்கு. இவங்க என்ன கூச்சமே இல்லாமல் 500 கடைகள்ன்றாங்களேங்கிற மாதிரி ஒரே ஷாக்கு. எப்பவுமே திமுகவுக்கு முட்டு கொடுக்குற நெறியாளரே வந்து ஆடி போயிட்டாருன்னு சொல்லலாம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம். இப்ப நீங்க என்ன பண்ண வரீங்கன்னா, தமிழ்நாடு வளர்றதை பார்த்து தாங்கிக்க முடியலன்னா பரவாயில்ல, ஆனா இந்தியா என்ன சொல்லுது, திரும்ப திரும்ப இல்ல இல்ல
சரி, எண்ணிக்கையில் தவறு என்று சொல்கிறார்கள்.
இல்ல இல்ல நீங்க
அப்போ இவங்க மனசுக்குள்ள மொத்தமாகவே தமிழ்நாட்டில் 500 டாஸ்மாக் கடைகள் தான் இருக்குன்னு நம்பிட்டு இருக்காங்க போல. என்ன அப்படின்னா, ஒரு டேட்டாவை தப்பாக சொல்றது பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம 5000ன்னு சொல்ல வந்திருப்போம், அது 500ன்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வீட்டில் இருந்தே நோட்ஸ் எடுத்து 4000க்கு மேலே நூலகங்கள் இருக்கு, ஆனால் டாஸ்மாக் கடை 500 தான் இருக்குன்னு சொல்லி கம்பேர் பண்ணி எழுதி வச்சுட்டு வந்து படிக்கிறாங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு வந்து தவறுதலாக மக்கள்கிட்ட ப்ரொபகண்டா பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். இவங்களை பத்தி நம்ம இன்னொரு விஷயமும் பார்க்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இயக்குனர் கோபி நயினார் தொடர்ச்சியா வந்து பட்டியலின சமூக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு நபர், திராவிட கருத்தியல் பேசக்கூடிய ஒரு நபர் தான் அவரும். அவர் வந்து மதிவதனியை முழுசா எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. குறிப்பா மதிவதனி அப்படிங்கிறவங்க தலித் மக்களினுடைய பாதுகாப்புக்காகவோ ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காகவோ பேசுறவங்க கிடையாதுங்க. அவங்க திமுகவினுடைய ஒரு செட் ப்ராப்பர்ட்டி, அவர்களால் களமிறக்கப்படக்கூடிய ஒரு நபர் தான் மதிவதனி போன்ற ஆட்கள். இவர்கள் ஒருபோதும் நமக்கான உரிமையை பேச மாட்டாங்க, மக்கள் பிரச்சனையை குறித்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
திமுக அரசுக்கு ஆதரவா பல பேர் பேசுறாங்க.
அவங்கள அமைப்பா, அவங்கள பெரியார் அமைப்பா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஜாதி ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக மதிவதனி என்ன பேசியிருக்காங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் சொன்னது மாதிரியே தான் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர்ல இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த மக்கள் மற்றும் அனைத்து மக்களினுடைய வீடுகள்லாம் இடிக்கப்பட்டது. அதை பற்றி வாயை கூட திறக்கல, அரசாங்கத்திற்கு எந்த விதமான கண்டனமும் தெரிவிக்கல. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து இதை பற்றி பேசிட்டு இருந்தாரு. கூட்டணியிலேயே இருந்தாலும் கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்கள் செய்யறது தவறு அப்படிங்கிறத கருத்தை பகிரங்கமாக முன் வச்சிருந்தாரு. ஆனால் திராவிட கழகம் திமுக கிடையாது, திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தில் இருந்துக்கிட்டு இவர்களுக்கு வாக்கு அரசியலும் பிரச்சனை இல்லை, இவர்கள் நாளைக்கு தேர்தல் நிற்க போறதும் இல்லை, அதனால துணிச்சலாக பேச முடியும். ஆனாலும் அந்த பிரச்சனை குறித்து வாய் திறக்கவே இல்லை. இதை விடுங்க, பல வருஷ கணக்கில் போயிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை வேங்கை வயல். அந்த பிரச்சனையில அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு குறித்தோ இல்லை வந்து முதலமைச்சர் சரியா கையாளல, முதலமைச்சர் அங்கே போகல அப்படிங்கிற மாதிரியோ விமர்சனங்களை மதிவதனி அவர்கள் முன்வைக்கவே இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது என்ன சொல்ல தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மதிவதனி மாதிரியான ஆட்கள் திராவிடர் கழகம் போன்ற இயக்கத்திலிருந்து நீங்கள் செயல்படுவதற்கு பதிலாக நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அந்த மேடைகளில் இதே மாதிரி ஒரு பதவி வாங்கிட்டு பேசுனீங்கன்னா உங்களை பார்க்கக்கூடிய பார்வை இன்னும் மக்களுக்கு தெளிவாக இருக்கும்ன்றதை நம்ம சொல்லிக்கிறோம்.